அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில் பேசிய அமைச்சர் காந்தியை கண்டித்து அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற அதிமுகவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரத்குமார். ஒருமையில் பேசிய அமைச்சர் காந்தி மீது நடவடிக்கை எடுக்காமல் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய அதிமுகவினர் மீது கைது நடவடிக்கை பாய்ந்திருப்பதே ஏன்? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சரத்குமார்.
திவ்யா, கடந்த வாரம் புதன்கிழமை அன்று மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பேரணியை தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி முத்துக்கடை பேருந்து நிலையத்துல வந்து மேற்கொண்டாங்க. அந்த எழுச்சி பேரணி போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர் காந்தி கட்டுப்பாட்டில் உள்ள துறையின் கீழே பொங்கல் தொகுப்பில் வழங்கக்கூடிய வேட்டி சேலைகளில் வந்து முறைகேடு நடந்திருப்பதாகவும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் உரிய விசாரணை மேற்கொண்டு சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இவர் தெரிவித்த இந்த கருத்து குறித்து வியாழக்கிழமை அன்று ஆற்காடு பகுதியில் உங்களோட ஸ்டாலின் முகாம் நடக்கும் போது அமைச்சர் ஆர் காந்தியிடம் செய்தியாளர்கள் கேள்விகளை எழுப்பினர். அதற்கு அமைச்சர் ஆர் காந்தி பதிலளிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஒருமையில பேசக்கூடிய வகையில அவர் அவர் ஒரு பைத்தியக்காரன் என்ற போல ஒருமையில வந்து அவர் கருத்து தெரிவிச்சிருந்தார். இந்த தக கருத்தானது அதிமுக கட்சியினர் மத்தியில வந்து கடும் கண்டனத்தை ஏற்படுத்தியது. மேலும் அவருக்கு எதிராக கடும் கண்டன பதிவுகளும் பதிவிட்டு வந்த நிலையில இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ராணி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளராக இருக்கக்கூடியவரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சு ரவி தலைமையில வந்து அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அமைச்சர் ஆர் காந்தியை கண்டித்தும் அமைச்சர் ஆர் காந்தியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழக அரசு கண்டி வலியுறுத்தியும் இன்று வந்து ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட இருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக கட்சியினர் வந்து கூடியிருந்த நிலையில காவல்துறையின் தரப்பில் இன்று காலை வந்து திடீரென ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கிடையாது, நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது என தெரிவித்திருக்கின்றனர். இருப்பினும் அதிமுக கட்சியினர் திடீரென காவல்துறை மறுப்பு தெரிவித்தை ஏற்றுக்கொள்ளாமல் அமைச்சர் ஆர் காந்திக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க. அப்போது அமைச்சர் காந்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறித்து ஒருமையில் பேசியிருக்கும் கருத்திற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் தமிழக முதல்வர் அமைச்சர் காந்தியின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார். இந்த சம்பவத்தை உடனடியாக காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும், அதாவது அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் வந்து குண்டுக்கட்டாக தூக்கி சென்று கைது செய்து தற்போது தனியார் திருமண மண்டபத்தில் வந்து அடைச்சிருக்கிற சம்பவமானது தற்போது இங்கு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. திவ்யா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சரத்குமார்.